ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை நடத்த அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தர் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவாநிசி என்று பெயரிட்டார். யெகோவாநிசி என்றால் ஜெயம் தருகிறவர் என்று அர்த்தம், வெற்றி தருகிறவர் என்று அர்த்தம். எல்லா தோல்விகளிலும் இருந்து நமக்கு ஜெயமும் வெற்றியும் தருகிற ஒரு தேவனுடைய நாமம் யெகோவாநிசி என்பது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மோசேயினுடைய வாழ்க்கையில் அவர் எப்படி யெகோவா நிசியாக ஆண்டவர் இருந்தார்? ஸ்தோத்திரம். அங்கே வேதம் சொல்லுகிறது, யோசுவாவும் அவனோடு கூட அமலேக்கியரும் யுத்தம் பண்ணுகிறார்கள். எப்பொழுதெல்லாம் மோசேயினுடைய கைகள் உயர்ந்திருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் யோசுவா அமலேக்கியரை மேற்கொள்ளுகிறான். எப்பொழுதெல்லாம் மோசேயினுடைய கைகள் கீழே விழுகிறதோ அப்பொழுதெல்லாம் அமலேக்கியர்கள் யோசுவாவை மேற்கொள்ளுகிறார்கள். ஆகவே ஒன்றை கண்டுபிடித்து ஆரோனும் ஊரும் ஒவ்வொரு பக்கத்திலிருந்து ஒரு கல்லை எடுத்து உட்கார வைத்து மோசேயை உட்கார வைத்து மோசேயினுடைய இரண்டு கைகளையும் ஆரோனும் ஊரும் அவர்கள் தாங்கி பிடிக்கிறார்கள். மோசேயுடைய கைகள் தேவ சமூகத்தில் உயர்ந்த வண்ணமாய் தேவனை நோக்கி இருந்த பொழுது யோசுவா அமலேக்கியரை முழுவதும் மேற்கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்தார். அமலேக்கியருடைய அந்த காரியத்தில் கர்த்தர் இவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக மோசே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி யெகோவாநிசி என்று அதற்கு பெயரிட்டார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்றைக்கு ஜெயம் கொடுத்த தேவன் யெகோவாநிசி இன்றைக்கும் யெகோவா நிசியாகவே அவர் அறியப்பட்டு கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். நீங்கள் உங்கள் சூழ்நிலையில் அந்த தேவனுடைய நாமத்தை யெகோவா நிசியே, யெகோவா நிசியே, யெகோவா நிசியே, யுத்தத்தில் ஜெயம் தருகிறவரே, வெற்றி தருகிறவரே என்று அவர் நாமத்தை நீங்கள் சொல்லி கூப்பிடும் பொழுதே உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கர்த்தர் அவர் செய்வார். யாரெல்லாம் உங்களை எதிர்த்து வருகிறார்களோ, எந்த அமலேக்கியரின் ஆவியெல்லாம் உங்களை எதிர்த்து ஸ்தோத்திரம் சண்டையிடுகிறதோ, உங்கள் சமாதானம், குடும்ப சமாதானம், உங்களுடைய ஸ்தோத்திரம் உள்ளத்தில் சமாதான குறைவு யாரால் கெடுகிறதோ, கர்த்தர் அந்த எல்லா கிரியைகளில் இருந்து உங்களுக்கு வெற்றியையும் ஜெயத்தையும் மேன்மையையும் தர யெகோவாநிசி ஆகிய தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார், வல்லமையுள்ளவராயிருக்கிறார், போதுமானவராயிருக்கிறார். அதற்கு ஒரு நன்றியின் அடையாளம் அவன் பலிபீடத்தை அவன் கட்டினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்களும் தேவனுக்கென்று உங்கள் உள்ளத்தில் ஒரு பலிபீடத்தை கட்டுங்கள். உங்கள் இருதயத்தையே ஒரு பலிபீடமாய் மாற்றுங்கள். உங்கள் இருதயத்திலிருந்து நன்றி உணர்வுகளை, நன்றிகளை, ஸ்தோத்திரங்களை தேவனுக்கு நேராக ஏறெடுங்கள். ஆண்டவரே, நீர் எனக்கு ஜெயம் தரப் போகிறீர். இந்த விஷயங்களில், இந்த காரியத்தில் நான் இன்றைக்கு ஜெயிக்க போகிறேன், வெற்றியடைய போகிறேன். நீர் எனக்கு தந்தபடினால் ஸ்தோத்திரம் என்று உங்கள் கரங்களை பரலோகத்தின் தேவனுக்கு நேராக உயர்த்தி நீங்கள் கர்த்தரை துதிக்க ஆரம்பிக்கும் பொழுதே யெகோவாநிசி ஜெயத்தை உங்கள் பக்கமாக திருப்புவார். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். அப்பொழுது அந்த யெகோவாநிசி தேவனை நீங்கள் அவர் யார் என்பதை அறிந்து அவரை துதிக்க ஒரு பலிபீடத்தை கட்ட கர்த்தர் உதவி செய்வாராக. சர்வ வல்லவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் யெகோவா நிசியாக என் தேவன் நீர் வெளிப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். வெற்றி, மேன்மை, ஜெயம் உம்முடைய பிள்ளைகளுடைய அடையாளமாய் மாறும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, எங்கெல்லாம் தோல்வியை சந்தித்திருக்கிறார்களோ, எங்கெல்லாம் தோல்வியை தழுவியிருக்கிறார்களோ, அந்த இடங்களிலெல்லாம் கர்த்தர் ஒரு மேன்மையை, வெற்றியை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஜெயாளிகளாய் நீர் மாற்றும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.